அப்பா. ட்ரினிட்டி, ஏய் என்ன?
ஒன்றும் இல்லை.
சரி, என்ன பிரச்சனை? என்னாச்சு?
ஒரு பிரச்சனையும் இல்லையே.
ஏதாவது இருந்தா சொல்லுடி, சொன்னாதான் தெரியும்.
ஓ, சொன்னா சரி பண்ணிடுவீங்களோ?
சொன்னாதாம்மா தெரியும் என்ன பிரச்சனைன்னு. என்ன பிரச்சனை? ஏன்?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி விடு, பாத்துக்கலாம். என்ன பிரச்சனை சொல்லு.
மாசம் மாசம் கடன் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நீங்க வேலைக்கு போயிட்டு வர சம்பளமும் வீட்டுக்கு பத்த மாட்டேங்குது. நான் வேலைக்கு போறேன்னு சொன்னாலும் என்னையும் போக விட மாட்டேங்கிங்க.
ஏய், நீ என்ன லூசாடி? இப்ப நீ மாசமா இருக்க, இந்நேரத்துல உன்னை வேலைக்கு அனுப்பி அந்த அளவுக்கு நான் கையாளாக தானே இருக்கேனா?
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சந்தோஷமா இருந்தேன். எங்க வீட்டுல நான் என்ன கேட்டாலும் உடனே எனக்கு வாங்கி தந்துருவாங்க. இங்க அப்படியே நான் 1000 திருப்பி கேட்க வேண்டியதா இருக்கு உங்ககிட்ட.
இப்ப நம்ம கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையா இரு. ஒரு 2 மாசம் பொறுக்க முடியாதா உன்னால?
என்னது 2 மாசம் வெயிட் பண்ணணுமா? என்னாலலாம் அப்படி வெயிட் பண்ண முடியாது. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நீங்க எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் வாரேன்.
ஏய் லூசு மாதிரி பேசாதடி, பாத்துக்கலாம். என்ன பிரச்சனை இப்போ?
என்னது லூஸ் மாதிரி பேசுறேனா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்க கூட கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. உங்க கூட சேர்ந்து நானும் சேர்ந்து கஷ்டப்படணுமா?
நானும் பார்த்துட்டு இருக்கேன், பெரிய மயிர் கணக்கா பேசிட்டே இருக்க. நானும் கிளிப்பிள்ளை சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு புரியவே இல்லை. கடன் வாங்குத கடன் வாங்குதனா எதுக்கு கடன் வாங்கினேன்? குடிச்சனா கூத்தடிச்சனா? உன்கிட்ட தாண்டி கேட்கேன். ஏன் தேவைக்கு நான் கடன் வாங்கினேனா?
ம்.
உன் தேவைக்கு உன் சந்தோஷத்துக்கு நமக்குன்னு தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிருந்தேன். நீ ஏதாவது ஆர்டர் போடுவ, நீ ஏதாவது கேட்ப, உன்னோட சந்தோஷத்துக்காண்டி நான் அதை வாங்கி கொடுக்கறது. சப்போஸ் என்னால் முடியலை அப்படின்னு சொன்னா உடனே மூஞ்சி தூக்கி உட்காந்து என்கிட்ட சண்டை போட வேண்டியது, அன்னைக்கு சோறாக்காம போட வேண்டியது, என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ண வேண்டியது. உனக்கு சோறு அன்னைக்கு நைட்டுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் போய் கடையில் நொட்டணும். வாங்கி கொடுக்கும்போது அப்பெல்லாம் எனக்கு தானே இருந்துச்சு. நீ அப்பெல்லாம் என்னமோ சொன்ன, கடன் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு சந்தோஷமா இருந்தேன் என் வீட்டு அப்பா அம்மா வீட்டில், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, கேட்டு நினைச்சோன்னா வந்துச்சு. எல்லா அப்பா அம்மா வீட்லயும் இருக்கும்போது எல்லாத்துக்கும் அப்படித்தான் இருக்கும். என்னமோ இது மாதிரி பேசுனீங்களா? எனக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் கடன் ஒரு மயிரும் கிடையாது எனக்கு. என்னைக்கு எனக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னைக்கு தான் எனக்கு வருமானத்துல மீறின செலவு வந்துச்சு. செலவு வந்து என்ன பண்ண முடியும்? கடன் தான் வாங்க முடியும். அதுக்காண்டி லைஃப்லாம் கடன்லேயே அப்படியே போயிருமா லைஃபு? குடும்பம் வாழ்க்கை அப்படின்னா மேடு பள்ளம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். உடனே உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னா என்ன அர்த்தத்துல பேச நீ? 100ல 90 பேர் அங்கே ஆம்பளைங்க கடன் வாங்குறது அவனோட குடும்ப தேவைக்காண்டி மட்டும்தான், அவனுக்காண்டி கிடையாது. எவனோ ஒருத்தர் 2 பேர் மட்டும்தான் அவன் குடிக்கைக்காண்டி அவன் கூத்தடிக்கைக்காண்டி கடன் வாங்குவான். உன் மனசாட்சியை தொட்டு சொல்லி என்னோட தேவைக்காண்டி எனக்குன்னு அப்படின்னு என்னைக்காவது நான் கடன் வாங்கியிருப்பேனா?
இல்லம்மா.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், புருஷன் பொண்டாட்டின்றது வெறும் வார்த்தைலாம் கிடையாது, அது வாழ்க்கை. எப்படி நான் சந்தோஷமா இருக்கும்போது நீ என் கூட இருக்கும்னு நினைப்ப, கஷ்டம் வரும்போது நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைச்சா அங்கேயே நீ என் மேல வச்ச அன்பு செத்து போச்சு. நான் சந்தோஷமா இருந்தா என் சந்தோஷத்துல நீ என் கூட இருக்கணும், நான் கஷ்டப்படுறேன்னா என் கஷ்டத்துலயும் நீ என் கூட இருக்கணும், எல்லா சூழ்நிலையிலும் நீ என் கூட இருக்கணும். நான் உன் கூட இருக்கேன்ற வார்த்தை உன் வாயிலிருந்து வரணும். அது உனக்கா இருந்தாலும் சரி எனக்கா இருந்தாலும் சரி, அதுதான் நம்ம 2 பேரும் வாழ்ற வாழ்க்கைக்கான அர்த்தம்.
இப்போ என் கஷ்டத்துல என் கூட இல்லாதவ கடைசி வரைக்கும் என் கூட நீ இருக்கணும்னு அவசியமே எனக்கு கிடையாது. புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலையும் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு நினைச்சா தாராளமா போய்க்கலாம்.
சாரிம்மா, நான் தெரியாம பேசிட்டேம்மா. இனிமேல் இந்த மாதிரி பேச மாட்டேம்மா. எல்லா கஷ்டத்துலயும் எல்லா சூழ்நிலையிலும் உன் கூட நான் நிற்பேன்ப.